Sivakarthikeyan நடிக்கின்ற இருபத்தி ஓராவது திரைப்படத்திற்கு amaran என்று பெயரிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே கார்த்தி நடிப்பில் இந்த டைட்டில் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது Kamal Haasan உடைய தயாரிப்பில், ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பிலே, GV Prakash இசையமைப்பிலே, Rajkumar Periyasamy இயக்கத்திலே Sivakarthikeyan நடித்து வருகிறார். Sai Pallavi Sivakarthikeyan உக்கு ஜோடியாக இந்த படத்திலே நடித்து வருகிறார். Sivakarthikeyan நடிப்பில் இருபத்தி ஓராவது படமாக இந்த படம் உருவாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட பல இடங்களிலே படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் Sivakarthikeyan உடைய பிறந்த நாள் நாளை வர இருக்கிற நிலையிலே இன்றைக்கு இந்த படத்தினுடைய டைட்டில் போஸ்டரையும் டைட்டில் டீசரையும் தயாரிப்பாளரும் நடிகருமான Kamal Haasan வெளியிட்டிருக்கிறார். amaran என்று Sivakarthikeyan உடைய இருபத்தி ஓராவது படத்திற்கு டைட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் பார்க்கிற போது ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னுடைய இமேஜை உயர்த்தி கொள்ளும் அளவிற்கு Sivakarthikeyan கடும் உழைப்பை செலுத்தியிருப்பது தெரிகிறது. நிறைய உடல் மொழியில் சேஞ்ச் ஓவராக நிறைய மாற்றங்களையும் பார்க்க முடிகிறது. பலமான கம்பீரமான வசனங்கள் அவர் பேசுவதையும் பார்க்க முடிகிறது. விஜய்க்கு எப்படி துப்பாக்கி ஒரு கம்பீரமான ஒரு அடையாளத்தை கொடுத்ததோ அதே போல Sivakarthikeyan உக்கு இந்த amaran படம் மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை, ஒரு ஆக்ஷன் ஹீரோ இமேஜை கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பை, ஆவலை இந்த டைட்டில் டீசர் கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே தமிழ் திரையுலகினுடைய முன்னணி நடிகராக Sivakarthikeyan வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய டாக்டர் டான் படங்கள் நூறு கோடி வசூலை ஈட்டியிருக்கின்றன. மாவீரன் திரைப்படம் தொண்ணூறு கோடி ரூபாய் வசூலை ஈட்டியது. அயலான் திரைப்படம் தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாய் வசூலை ஈட்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய இருபத்தி ஓராவது படத்திலே முகுந்த் என்ற ராணுவ வீரர் கதாபாத்திரத்திலே Sivakarthikeyan நடித்திருக்கிறார். ஆக்ஷன் ஹீரோ, வழக்கமாக அவர் காமெடி, காதல் படங்களில் நடித்து அதற்கான ஒரு முத்திரையில் தனித்துவமான தன்னுடைய பாணியிலே நடித்து வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆக்ஷன் நாயகனாக அவர் அவதாரம் எடுக்கிற ஒரு படமாக இந்த படம் இருக்கும் என்பதை டைட்டில் டீசர் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. இதிலே முகுந்த் என்ற பாத்திரத்திலே அவர் நடித்து வருவதை பார்க்க முடிகிறது. amaran என்ற டைட்டில் தமிழ் சினிமாவிற்கு புதியது கிடையாது. கே ராஜேஸ்வர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் கார்த்திக், பானுபிரியா, ராதாரவி நடிப்பில் வெளிவந்த படம். கார்த்திக்கு அந்த படமும் ஆக்ஷன் ஹீரோ இமேஜை கொடுத்தது. அது கலவையான விமர்சனங்களை பெற்றது, மிகப்பெரிய வரவேற்பை பெறவில்லை. ஆனால் இந்த படம் என்பது ஒரு இராணுவ வீரர், தீவிரவாதம், அங்கிருக்கிற மக்களை காப்பாற்றுவது, தீவிரவாதிகளிலிருந்து பொதுமக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு மீட்பராக முகுந்த் என்ற இராணுவ வீரராக இருப்பது போன்ற சில தெளிப்புகளை இந்த டைட்டில் டீசரிலே பார்க்க முடிகிறது. இதனை அடுத்து இந்த படத்தை தொடர்ந்து எஸ் கே டுவெண்ட்டி த்ரீ படத்தினுடைய படப்பிடிப்பும் சமீபத்திலே தொடங்கப்பட்டிருக்கிறது. Sivakarthikeyan உடைய பிறந்த நாள் நாளை என்பதால் அந்த படத்தை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏ ஆர் முருகதாஸ் அந்த படத்தை இயக்கி வருகிறார். ருக்மணி வசந்த் என்ற கன்னட படத்தில் நடித்தவர் ருக்மணி வசந்த் அவர் அந்த படத்திலே நாயகியாக அறிமுகமாகிறார். அனிருத் இசையமைக்கிறார். இப்படி அவருடைய பிறந்த நாளான நாளை பதினேழாம் தேதி கொண்டாடப்பட இருக்கின்ற நிலையில் இப்பொழுது amaran படத்தினுடைய டைட்டில் டீசரும் டைட்டில் போஸ்டரும் வெளியாக இருக்கிறது. இந்த டைட்டிலுக்கு சமூக வலைதளங்களிலே Sivakarthikeyan ரசிகர்கள் மிகப்பெரிய வரவேற்பை தெரிவித்து வருகின்றனர். அவருடைய உடல் மொழி, அந்த இமேஜ் சேஞ்ச் ஓவர் போன்ற விஷயங்களையும் குறிப்பிட்டு நல்ல அம்சங்களாகவும் ஆக்ஷன் விருந்து படைக்க இருக்கிறார் Sivakarthikeyan என்பதாகவும் அவர்கள் உற்சாகமாக தங்கள் பதிவுகளை கமெண்டில் செய்து வருகின்றனர்.